வணக்கம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். காலசக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நாள் நம்ம முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. வீட்டில் எப்போவுமே வந்து நீங்கள் கொழுக்கட்டை அப்படிங்கிறது வைங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சூழலில் இருக்கலாம். அதாவது ரொம்ப பக்தியோடு இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தி நாள் வந்து கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கும் போய் கொழுக்கட்டை சாமிக்கு வைப்பாங்க. வச்சது போக இன்னும் நாலு பேர்த்துக்கு தருவாங்க. இல்லைன்னா இன்னும் சிலரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கோயில்களில் பூஜைகள் வைப்பாங்க. விநாயகர் கோயிலில் போய் விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான மாலைகள், வஸ்திரங்கள், இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன பூஜை என்னென்ன பூஜைகள் அந்த நாள் செய்யலான்னு பிளான் பண்ணி செய்கிறவங்களும் இருக்கீங்க. அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். எப்படி பார்த்தாலும் அந்த விநாயகர் சதுர்த்தி நாள் யாராக இருந்தாலும் எல்லாத்தோட வீட்லேயும் கண்டிப்பாக கொழுக்கட்டைங்கிறது வைக்கணும். இப்போ நீங்கள் கோயில்களுக்கு போகிறீங்க, போகக்கூட போ இப்போ கோயில்களுக்கு போக முடியாதவங்க சூழலில் ஏதாச்சும் இருக்கீங்க, போக முடியாத சூழலில் இருக்கிறவங்க வீட்டில் கொழுக்கட்டை சமையல் கட்டில் வச்சு நீங்களாவது சாப்பிட்லாம், சரிங்களா? இப்படி வந்து கொழுக்கட்டைங்கிறது வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே சாப்பிட்டாலும் இந்த நாள் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இன்றைக்கி உங்கள் வீட்டில் நீங்கள் விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை நீங்கள் சமையல் கட்டில் செஞ்சு அதை நீங்களாக எடுத்து சாப்பிடும்போது அதுவும் ஒரு வகையில் கடவுளுக்குண்டான ஒரு ஒரு விஷயந்தான். ஏன்னா தானம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சிறந்தது. தனக்குத்தானே தானம், தனக்குத்தானே தன் வயிற்றுக்கு தானம் கொடுப்பதும் சிறந்தது, சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வயிறார சாப்பிடணும். நீங்கள் உங்களுக்கு பட்டினி போடுறதும் நீங்கள் உங்களுக்கு வயிறார நீங்கள் சாப்பிட்றதும் ஒரு நல்ல ஒரு புண்ணிய காரியம்தான். அதுவும் ஒரு வகையில் புண்ணியம். உங்களுக்கு நீங்களே உணவு எடுக்கிறதும் ஒரு புண்ணிய காரியம்தான். ஆக நீங்கள் வந்து கொழுக்கட்டை அப்படிங்கிறது நீங்கள் வீட்டில் வைக்கணும். வீட்டில் வைத்த கொழுக்கட்டையை வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வைத்தும் கும்பிடலாம். அது போக நீங்கள் கோயில்களுக்கு எடுத்து கொண்டு போய் கோயில்களிலும் வைத்து பூஜைகள் செய்தும் நீங்கள் வழிபடலாம். மெயினான விஷயம் விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை. ஏன்னா இந்த கொழுக்கட்டை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே இருக்குது. ஏன்னா அரிசியால் செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை, அரிசி அப்படிங்கிறதே வந்து அன்னம் அன்ன அதாவது அன்னதானத்துக்கு உரிய ஒரு அரிசி தான் வந்து அன்னதானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது அந்த அரிசியில் வந்து நம்ம கொழுக்கட்டை செய்யும்போது அது வந்து ரொம்ப பெரிய ஒரு மகத்துவமாக இருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளுக்கு.
அதனால தான் அந்த அரிசி கொழுக்கட்டை வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் பல வகையில் ஒருத்தங்கள் வைக்கிறது வந்து அது ரொம்ப அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு பக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பல வகைகள் வைக்கலாம். ஆரம்பம் வந்து கண்டிப்பாக ஒரு கொழுக்கட்டை வைங்க. அந்த கொழுக்கட்டை வந்து நீங்கள் இனிப்பில் வச்சிங்கன்னா அந்த வருடம் ஃபுல்லாக இன்னும் இனிப்பாக இருக்கும். இனிமையான விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லா சந்திக்கலாம் அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரைக்குள்ள அப்படிங்கிறது இருக்குது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் கொழுக்கட்டை தான் மிக முக்கியமானது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. வீட்டிலையாவது வைத்து நீங்களாவது சாப்பிட வேண்டும். குறைந்தபட்சம். அதிகபட்சம் நீங்கள் கோயிலில் போய் நல்ல பூஜைகள் செய்து மனதுக்கு பிடித்த மாதிரி என் எப்படி வேணாலும் நீங்கள் பூஜை செய்யலாம் விநாயகருக்கு. இதுதான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான ஒரு நல்ல தகவல். இன்றைக்கி வந்து இன்னொரு தகவல் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம YouTube சேனல் காலச்சக்கர ஜோதிடம், நம்ம சேனலில் வந்து இன்கம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுவும் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற இன்கம் அப்படிங்கிறதெல்லாம் வரட்டும், இன்னும் அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகலை. முதல் முதல்ல இன்கம் வந்து நமக்கு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. விநாயகர் சதுர்த்தினால் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குங்கிற ஒரு விஷயத்த நான் சந்தோஷகரமான விஷயத்த நான் வந்து சொல்லணும்னு நினச்சி சொல்லிகிட்டு இருக்கேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நம்மளோட இன்கம் ஸ்டார்டிங் வந்து ஒரு பைசானாலும் பரவாயில்ல, இந்த விநாயகர் சதுர்த்தினால் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மன நிறைவை தருகிறது. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பண்ணக்கூடியது கடவுள் விஷயங்கள். அதில் விநாயகர் நமக்கு வந்து முதல் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நான் இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியோட ரொம்ப ஆனந்தமாக நான் சொல்லணும்னு நினச்சி நான் இதில் பதிவிடுறேன். உங்களுக்கு நீங்களும் அதை கேட்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வரும் வருமானங்கள் அனைத்தும் கோயில் பூஜை தான தர்மங்களுக்கு மட்டுமே தரப்படுகிறது. நன்றி.